Women domination. கல்யாணம் பண்ணி வந்த பொண்ணு டாமினேஷன் மட்டும் இல்லை, அவங்க அம்மாவோட டாமினேஷன் வந்து இப்படி டாமினேஷன். மூவியில் காமிப்பாங்களே, அம்மா தான் உட்காந்து எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, பொண்ணோட அம்மா, அப்பா உட்காந்து மிக்சர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. என்னன்னா நீ இப்படி ஆட்டி வைக்கணும், இந்த மாதிரி சொன்னாதான் உன் கைக்குள்ள இருப்பாங்க, மாமனார் மாமியார் இந்த மாதிரி தள்ளி வை. சி அவங்களும் ஒரு பொண்ணு தான். ஏன் ஒரு ஹஸ்பண்ட் வந்து உங்க அம்மா கிட்ட நீ பேசாதன்னு சொன்னா இருப்பாங்களா? ஜாஸ்தி பேர் இப்போ திங்கிங் எப்படி இருக்குன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ எப்படி வேணா இருந்துரு, என்ன வேணா இருந்துரு, கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு உண்மையா இரு. என்னன்னா ஆஃபீஸ்லேயே ரெண்டு பேர் கூட அஃபேர்ல இருக்காங்க அப்படிங்கிற 25 lakhs எனக்கு வேணும், லைக் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு வீட்டில் அப்படின்னா அவர் 25 lakhs arrange பண்ணி கொடுத்துருக்காரு. மேடம் உங்கள் லாஸ்ட் இன்டர்வியூ பார்த்து தான் I came to know that நீங்கள் கேசஸ் வந்து ஃபார் மென் கூட எடுப்பீங்கன்னு சொல்லி, எனக்கு வாரத்தில் ஒரு நாள் குழந்தைய தொட்டு தூக்கி நான் கொஞ்சணும், அதுக்காக எனக்கு வாங்கி கொடுங்க. ஐயோ அந்த வீடியோ பார்க்கும்போதெல்லாம் கொடுமையாக இருந்துச்சு.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். Thank you for asking.
S
அடுத்து என்ன கேஸ் பார்க்க போறோம் மேம்?
எஸ், திரும்ப லவ் marriage. ஓகே, இப்போ எப்படின்னா நம்ம ஒரு கேஸ் எனக்கு வந்துட்டு அதான் சொல்கிறேன், நம்ம அரேஞ்ச் மேரேஜ்ன்ற ஒரு விஷயம் எவ்வளோ பேசுகிறோமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து லவ் மேரேஜ்ன்ற ஒரு கான்செப்ட் வந்து இருக்குது.
முடியலைங்க லவ் marriage.
இந்த மேரேஜோட நான் இது சொல்லிடுறேன்,
இப்ப அது ஈக்குவலா இல்ல. லவ் மேரேஜ்ல வர டிவோர்சஸ் அதிகமா ஆகிருச்சு.
மேலே மேலே மேலே. ஆமாம், ஏன்னா இதில் வந்து நான் உங்களுக்கு இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபேக்டர்ஸ் கான்ஸ்டியூட் ஆயிருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ that I think நம்ம எல்லாருமே அந்த ஹிண்ட் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். ஓகே, இது இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லி லைனப்பாக லவ் marriage.
ம்.
ஓகே, ரெண்டாவது because of women domination. Okay, women டாமினேஷன்னா கல்யாணம் பண்ணி வந்த பொண்ணு டாமினேஷன் மட்டும் இல்லை, அவங்க அம்மாவோட டாமினேஷன் வந்து இப்படி domination. Okay, influential factor from அம்மா.
ம்.
ஓகே, இந்த இடத்துல அகெயின் ஆஸ் யூஷுவல் அப்பா டம்மி பேசுறதுல. ஓகே, அந்த மாதிரி ஒரு மூவியில் காமிப்பாங்களே, அம்மா தான் உட்காந்து எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, பொண்ணோட அம்மா, அப்பா உட்காந்து மிக்சர் சாப்பிட்டுட்டு இருப்பார். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு அப்பா அம்மா ஒரு விஷயம் நடக்குதுன்னா சேர்ந்து பேசணும். இல்லை ஒரு அம்மா வந்து ஒரு பொண்ணு மூலியமா மருமகனை டார்ச்சர் பண்ணணும்னு நினச்சா ஆஸ் அ மாமனார் you should come into the picture, question பண்ண. இந்த மாதிரி கேசஸ்லாம் இதுதான் நடக்குது. ரெண்டாவது, மூணாவது அஃபேரு.
ம்.
ஓகே, ஃபைனலி மணி.
பொண்ணுக்கு பொண்ணுக்கு அஃபேர்.
பொண்ணுக்கு மணி வேணும் அந்த இடத்துல.
மணி. ம்.
ஓகே, ஸோ இவ்வளோ விஷயங்களுமே இந்த கேஸில் திரும்ப இருக்குது. அகெயின் லவ் marriage அப்படின்னும் போது இவங்க ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சவங்க, லவ் பண்ணுறவங்க எல்லாமே. பர்சன் வந்து is into business. Okay, பொண்ணு வந்துட்டு அவங்க ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஒரு டிகிரி முடிச்சுட்டு அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இதில். ஸோ ஓகே, கல்யாணம் ஆகுது, லைஃப் போகுது, அப்படியே போயிட்டு இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த பிஸ்னஸ் போகும்போது கோவிட் டைமில் பிஸ்னஸ் is facing loss. அந்த பர்சன் லாஸ் ஆகும்போதெல்லாம் அந்த பொண்ணு கூட தான் இருக்காங்க, சப்போர்ட்டிவாக நான் இருப்பேன் நான் இருப்பேன் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கே வந்து கூட தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போகும்போது குழந்தை கன்சீவ் ஆகிறாங்க. கன்சீவ் ஆகும்போது பாய் பேபி பிறக்குது அவங்களுக்கு.
ம்.
ஓகே, பாய் பேபி பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஓகே, அது வரைக்கும் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லாமல் போயிட்டுருக்கு, இதெல்லாம் போயிட்டுருக்கு. பட் அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் வந்து த்ரூ ஃப்ரெண்ட்ஸ் வந்து தெரிய வருது. என்னென்னா, இந்த மாதிரி காமன் ஃப்ரெண்டு கூட அவங்க லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, அது உங்களுக்கு தெரியாதா அப்படியெல்லாம் கேட்கும்போது இவர் போயிட்டு கேட்குறாரு, ஏன்னா இந்த மாதிரி சொல்கிறாங்களே, நீ ஏன் என்கிட்ட அரேஞ்ச் மேரேஜில் நம்ம சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம், உனக்கு marriage முன்னாடி என்னென்ன ஹிஸ்ட்ரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி. கல்யாணத்துக்கு இது லவ் marriage அப்படி இருக்கும்போது நீ எனக்கு முன்னாடி ஒரு பையனை லவ் பண்ணியா, அதை நீ சொல்லணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும் இல்லையா? பட் கேட்கும் போது சொல்கிறாங்க, ஆமாம் அந்த பையன் சரியில்லை, ரொம்ப குடிச்சிட்டு இது பண்ணிட்டு இருந்தான், அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லலை, நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்களோன்னு எனக்கு தெரியல அப்படின்னும் போது ஓகே ஃபைன், இந்த இடத்துல இவன் நம்மள உண்மையாக தான் லவ் பண்ணியிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம்
பட் ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் வந்து, ஐ மீன் லவ் ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் வந்துட்டு ஸ்டார்ட்டிங் வந்துட்டு அவங்க 2 பேர் பேசுகிற விஷயத்தில் எடுக்கிற ஃபர்ஸ்ட் டாபிக்ல இருக்கிறதே வந்துட்டு ப்ரீவியஸ் ரிலேஷன்ஷிப்ஸ். எத்தனை எக்ஸ் உங்களுக்கு, ஏன் பிரேக்கப் ஆச்சு, இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அந்த டாக்கிங் ஸ்டேஜ் போகுது.
கண்டிப்பாக இருக்கும். சாரி, எத்தனை எக்ஸ், அதுதான்.
அதுக்கப்புறம் டேட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க, லவ் ஸ்டார்ட் ஆகுது, and then they're getting married. இதுதான் வந்துட்டு இப்போ இருக்கிற ப்ரொசீஜராக இருக்குது.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க அதை சொல்லாமல் இருந்திருப்பாங்க?
அங்கதான் இப்போ என்ன ஃபேக்டர்ஸ் வருதுன்னா, ஒருவேளை நான் இதை சொன்னா நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்களோ, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு, இதை சொல்லியிருந்தா நீங்கள் என்ன விட்டுட்டு போயிருப்பீங்களோ.
அப்ப ட்ரஸ்டே இல்லாம ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போலாமா?
இது நான் திரும்ப இன்னொன்று சொல்கிறேன், இது ஏன் நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, அப்படி சொன்னவங்க வார்த்தையோட நிறுத்திட்டு லைஃப்பை லீட் பண்ணால் well and good, super, okay. Maybe எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க அந்த பர்சன், அவங்கள லைக் மேனை பிடிச்சிச்சு இல்லை விமனை பிடிச்சிச்சு, ஆன் அதர் சைட்ஸ் சொல்லிட்டு ஆமாங்க என்ன அந்த பையன் ஏமாத்திட்டு போயிட்டா, பொண்ணு ஏமாத்திட்டு போயிட்டா, இதை சொன்னால் எனக்கு கிடைச்ச நல்ல லைஃப் அஃபெக்ட் ஆயிருமோன்னு சொல்லி இந்த லைஃப்பை சூப்பராக லீட் பண்ணி போகிறது ஒரு கேரக்டர். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. ஓகே, அவங்க அங்கே சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒருத்தர் இருந்துச்சு relationship, இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னும் போது, இன்னைய கட்டத்துக்கு எல்லாம் எப்படி தெரியுமா ஆயிட்டாங்க, டு பி ஃப்ராங்க் ஜாஸ்தி பேர் இப்போ திங்கிங் எப்படி இருக்குன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ எப்படி வேணா இருந்துரு, என்ன வேணா இருந்துரு, கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு உண்மையா இரு, எனக்காக இரு.
ம்.
அது இல்லைங்கிற பட்சத்தில் ப்ரீவியஸ் relationship கனெக்ட் ஆகும்போது, கண்டினியூ ஆகும்போது, இந்த விஷயம்லாம் வரும்போது அந்த பிரச்சனைகளாக வெடிக்குது, பிரச்சனைகளாக மாறுது.
ஆமா, கரெக்ட்.
அதுதான் இங்கே விஷயமா பார்க்கப்படுது, பெரிய விஷயமா. இதுலேயும் அந்த மாதிரி ஆகுது. அப்புறம் குழந்தை பிறந்துடுறான். குழந்தை பிறந்தோடனே ஓகே, அதனால இவங்க சொல்லலை, நம்மக்கிட்ட உண்மையாக தான் இருந்தாங்கன்னு சொல்லி லைஃப் போயிட்டுருக்கு. இவரும் என்ன ஆகுது அப்படின்னா, இவர்கிட்ட அவங்களுக்கு தேவையானது அந்த இடத்துல மணி மட்டுமா தான் இருந்துச்சு இந்த இடத்துல. ஓகே, என்னன்னா இல்லை நான் வந்துட்டு எப்படி கேட்குறது அப்படின்னா, நடுவில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு 25 lakhs எனக்கு வேணும், லைக் இஷ்யூஸ் போயிட்டு இருக்க வீட்டில் அப்படின்னா அவர் 25 lakhs arrange பண்ணி கொடுத்துருக்காரு. ஓகே, நம்ம ஒய்ஃப் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ம்.
ஓகே, அந்த அந்த விஷயம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது குழந்தை பிறக்கும்போது கால் பண்ணி, அப்போ அவங்க அம்மா வீட்டில் இருந்தாங்க, குழந்தை பிறந்தா இருப்பாங்க இல்லையா, குழந்தைக்கு இந்த செலவு இருக்குது, அந்த செலவு இருக்குது, இதுக்கு காசு போடு, அதுக்கு காசு போடு, அதுக்கு காசு போடுன்னு அந்த மாதிரி காசை கேட்டு கேட்டு வாங்குறது.
ம்.
குழந்தைக்கு குழந்தைக்கு நினச்சி அவர் வந்து கொடுத்துட்டே இருந்திருக்காரு. ஓகே, இது இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு ரீசன்ல இவர்கிட்ட பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் இவர் ரொம்ப டவுன்ஃபால் ஆக ஆரம்பிச்சிருக்காரு. ரொம்ப இருந்ததை விட ஆகும்போது இவரை விட்டு அம்மா வீட்டில் நான் போய் இருந்துட்டு வரேன்னு போனவங்க அம்மா வீட்டில் இருந்துட்டாங்க. எப்படின்னா ஃபினான்ஷியலி இவர் ரொம்ப டவுன்ஃபால் ஆகுறாரு இல்லையா, அந்த இடத்துல ஃபினான்ஷியலாக ரொம்ப போகும்போது அப்போ கூட இல்லாமல் போயிட்டாங்க.
ம்.
ம்.
Because of ஃபினான்ஷியலாக ஒரு விஷயம் டவுன் ஆகுறாங்க, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால விட்டுட்டாங்க. சரி, அம்மா வீட்டுக்கு போயிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, குழந்தை பிறந்தோடனே அவங்க அம்மா வீட்டில் தானே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரில் வந்து அவர் அங்கேயே போயிட்டு இருந்துட்டார் அவர். ஓகே, இது ஒரு பக்கம் அப்படியே போயிட்டு இருக்கு, ஓகே அப்படிங்கிற மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு குழந்தைக்கு ஒரு 3-6 மாதம் ஆகும்போது, இல்லை என்னால் வீட்டில் சும்மா இருக்க முடியல, நான் வந்து திரும்ப ஒர்க்குக்கு போக ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க்குக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, ஒர்க்
பட் குழந்தையோட ஏஜ் அப்ப என்ன? 3 or 4?
3 or 4 இல்லை 6 months.
6 months, 6 months.
சரி, என்னால் வீட்டில் இருக்க முடியல, நான் ஒர்க்குக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஒர்க்குக்கு போகிறாங்க. அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் போகிறாங்க. குழந்தைய பார்த்துக்க ஆள் கிடையாது. இங்கேயும் உங்கள் அப்பா அம்மாலாம் இருக்காங்க, பட் நான் ஃபீட் பண்ணணும், வீடு ஆஃபீஸ் பக்கத்துலேயே குழந்தைக்கு போகணும் அப்படிங்கிறதுனால ஒர்க் பண்ண போகிறாங்க. இவரும் சரி ஓகே போயிட்டு வா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அலோவ் பண்ணுறாரு. பட் மீன் வேலை இங்கேருந்து குழந்தைக்கு போகிற அமௌண்ட் குழந்தைக்கு போய்கிட்டு தான் இருக்குது. ஓகே, அது அப்படியே போயிட்டு அது இருக்கும் போது ஆல் ஆஃப் அ சடன் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு சண்டைகள் பெருசாக ஆரம்பிச்சது. இவரை சம்மந்தம் இல்லாமல் கொஞ்ச நேரம் பிளாக் பண்ணுறது, திரும்ப வர்றது, அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது மோஸ்ட்லி எல்லாருமே காமன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால திரும்ப ஒரு காமன் ஃப்ரெண்டே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஒய்ஃப் போகிற போக்கு எதுவுமே சரின்ற மாதிரி தெரியலை, அவங்க ஆஃபீஸில் பொண்ணோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்டு தெரியல, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, பார்த்து இருந்துக்கணுன்னு. அதெல்லாம் நீ சும்மா சொல்கிற, என் ஒய்ஃபை பற்றி எனக்கு தெரியும், நல்ல லவ் ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு ஹஸ்பண்ட் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அப்புறம் தான் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, through a common friend again, என்னென்னா ஆஃபீஸ்லேயே 2 பேர் கூட அஃபேரில் இருக்காங்க அப்படிங்கிறது.
2 பேரா?
2 பேர் கூட. ஓகே, ஒருத்தர் வந்து அவங்கள பிக்கப் ட்ராப் பண்ணுற கேப் டிரைவரு, ஓகே, இன்னொரு ஒரு பர்சன் ஆஃபீஸில் இருக்க பர்சன் கூட.
ஓகே.
இது வந்து இப்போ எங்கே பெரிய விஷயம் என்னென்னா, அப்போத்துலேருந்தே இருக்காங்களா இல்லை இப்போ வந்து இவங்களுக்குள்ள கேப் ஆன பீரியடில் அவங்க உள்ளே வந்தாங்களான்ற ஒரு விஷயம்.
ஓகே. ம்.
ஓகே, ஸோ இந்த கிளைண்ட் நம்மக்கிட்ட வரும்போது எப்படி வந்தார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வரும்போதே நம்மளோட முன்னாடி இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருப்பார் போல். வந்தோடனே அவர் சொன்ன 2 விஷயம் இதுதான். மேடம், உங்கள் லாஸ்ட் இன்டர்வியூ பார்த்து தான் I came to know that நீங்கள் கேசஸ் வந்து ஃபார் மென் கூட எடுப்பீங்கன்னு சொல்லி, divorce கேசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். நான் சொன்னல அந்த மித்து அப்படியே ரிவால்வ் ஆகிட்டு இருக்குன்ற ஒரு விஷயம், அது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி எவிடன்ஸ் எடுத்து வச்சுக்கணும், இந்த மாதிரி எடுத்துக்கணும், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் நம்பர் வச்சு தான் எடுக்கணும், அந்த எவிடன்ஸ்லாம் நான் கலெக்ட் பண்ணிட்டேன் மேடம் அப்படின்ற அளவுக்கு ப்ரிப்பேர்டாக வரார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் அந்த இடத்துல கஷ்டப்பட்டிருக்காரு அந்த இடத்துல. ஓகே, இது இப்படியே போயிட்டு இருக்கு. ஒய்ஃப் கிட்ட இதை பற்றி கேட்கும்போது ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் அங்கே வரலை. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நீ இந்த மாதிரி தெரிஞ்சு போச்சு, ஓகே விட்டுரு, எனக்கு குழந்தைய பார்க்கணும், குழந்தைய பார்க்க அலோவ் பண்ண அப்படின்னு. அவங்க என்ன கொடுமை பண்ணுவாங்கன்னா, போகிறாரு, கேட் இருக்கும், குழந்தைய வந்து அந்த கேட்குள்ளே லாக் பண்ணி வச்சுடுவாங்க. குழந்தைய ஒரு வெளியே வந்து தான் பார்க்கணும். அவங்க அம்மா வந்து உள்ளே உட்காந்துட்டு கண்டபடி இவரை பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஓகே, குழந்தை எப்படின்னா அந்த கேட் குட்டி குட்டி கம்பி இருக்கும்ல, அது வழியாக அந்த குழந்தை வெளியே வர ட்ரை பண்ணுறான்.
ம்.
1.5 வயசு குழந்தை காலை வச்சுட்டு அப்பா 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 அப்பான்னு வெளில வர ட்ரை பண்ணுறான் அந்த குழந்தை.
ம்.
அந்த குழந்தைய அவங்க பார்க்க அலோவ் பண்ணவே இல்லை. நான் எது குழந்தைய அலோவ் பண்ணணும், நீ எது வந்தால் லீகலாக பார்த்துக்கோ, லீகலாக பார்த்துக்கோ அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே த்ரெட்டனிங், உன் மேலே டொமஸ்டிக் வயலன்ஸ் போட்டுடுவேன், உன் மேலே இது பண்ணிடுவேன்.
ஏங்க வயலன்ஸே பண்ணல.
அப்புறம் இவருக்கே கொஞ்சம் லா தெரிஞ்சதுனால இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரிம்மா டொமஸ்டிக் வயலன்ஸ் போட்டுக்கோ, என்ன ப்ரூஃப்மா நீ கொடுப்பேன், என்னம்மா எவிடன்ஸ் கொடுப்பேன்னு ஆஃப் ஆனாங்க அந்த இடத்துல. ஓகே, அதுக்கப்புறம் இல்லை உன் மேலே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், நீ என்னை பார்க்கறது இல்லை வைக்கிறது இல்லைன்னு. நான் உன்னை பார்க்கறது இல்லையா, என்கிட்ட எல்லா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டும் இருக்குது, நான் உனக்கு எவ்வளோ கொடுத்தேன் வச்சேன்றது பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்.
ம்.
அப்போ அது எவிடன்ஸ் அவர் பேசணும்னு நினைக்கல, இஷ்யூஸ் ஆரம்பிச்சப்பறம் பேசணும்னு நினைக்கிறாரு. என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்குது, நான் அதை காமிக்கிறேம்மான்னொன்னே என்ன பண்ண முடியும், அங்கேயும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
டௌரி ஹராஸ்மெண்ட்டு நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன் என்ன கேட்டேன்னு நீ ப்ரூவ் பண்ணுவேன், அதுவும் ப்ரூவ் பண்ண முடியாது. அப்படி என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோன்னு இவர் ரொம்ப தைரியமாக சொல்லிட்டார் அந்த இடத்துல. அப்புறம் தான் he came and approached us like என்னன்னா, divorce ஒரு பக்கம் அது போகிறது போட்டோம், எனக்கு வந்து இப்போ குழந்தை செகண்டரி, எனக்கு தயவு செஞ்சு விசிட்டேஷன் ரைட்ஸாவது வாங்கி கொடுங்க குழந்தைய, எனக்கு வாரத்தில் ஒரு நாள் குழந்தைய தொட்டு தூக்கி நான் கொஞ்சணும், அதுக்காக எனக்கு வாங்கி கொடுங்க. ஐயோ அந்த வீடியோ பார்க்கும்போதெல்லாம் கொடுமையாக இருந்துச்சு. அந்த குழந்தை அந்த கேட்டில் பிடிச்சிட்டு நிற்கிறேன், அப்பா அப்பா அப்பான்னு அந்த கம்பியில் கால் மாட்டுது. இவர் தான் இல்லடா இருடா பார்க்கலான்றாரு. அவங்க எழுந்துச்சே வரல, அம்மாவும் பொண்ணும் அங்கேருந்து. அவங்க மாமியார் அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல உட்காந்து பார்க்கும்போது. செம்ம ஷாக்கிங்காக இருந்தது எல்லாம் பார்க்கும்போது. அப்புறம் லைக் எஸ் இதில் divorce ஃபைல் பண்ணிவிட்டு அதில் இன்ட்ரீம் இது போட்டு ஐஏ போட்டுட்டு விசிட்டேஷன் ரைட்ஸ்க்கான ஒரு விஷயம் தான். அப்படி நம்ம பண்ணும்போது கோர்ட்லேயே அலோவ் பண்ணுவாங்க, இந்த டேட்டில் குழந்தைய கொண்டு வந்து காமிச்சிட்டு போங்க, சாட்டர்டே எவ்ரி சாட்டர்டே அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அங்கே நடக்கும். So process is going on for this.
So இதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் என்னன்னா பொண்ணோட அம்மா involvement in their marriage.
Involvement plus affair. அதுதான். ரெண்டு விதமாக இதில் பிரிக்கலாம்.
And affair. ம்.
ஒன்று அஃபேர்ன்ற ஒரு கான்ஸ்டியூஷன் ப்ளஸ் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்று. ரெண்டாவது நல்லா போயிட்டு இருக்க லைஃப்பில் வந்துட்டு இவங்க வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கொண்டு வருவாங்க. என்னென்னா நீ இப்படி ஆட்டி வைக்கணும், இந்த மாதிரி சொன்னால் தான் உன் கைக்குள்ளே இருப்பாங்க, மாமனார் மாமியார் இந்த மாதிரி தள்ளி வை. அவங்களும் ஒரு பொண்ணு தான், பையனோட அம்மாவும் ஒரு பொண்ணு தான், அவங்கள நீ இந்த மாதிரி தள்ளி வச்சிரு, அவங்க கூடவே இருந்தால் தேவையில்லாத செலவுகள் உனக்கு வரும், தேவையில்லாத செலவுகள் உனக்கு அதிகமாகும், நீ தான் அவங்கள இருந்து பார்த்துக்கணும், உன்னால சுதந்திரமா லைஃப்பை லீட் பண்ண முடியாது.
ம்.
எல்லாமே இருக்கட்டும், யார் என்ன சொன்னாலும் அவங்கவுங்களுக்கு அறிவு எங்கே போச்சு இந்த இடத்துல? ஓகே, இதையே ஒரு ஹஸ்பண்ட் வந்து உங்க அம்மா கிட்ட நீ பேசாதன்னு சொன்னா இருப்பாங்களா?
கரெக்ட்.
ஆப்வியஸாக இருக்க மாட்டாங்க. அது எப்படி எங்க அம்மாவை நீ சொல்லலாம் வைக்கலாம், நீ என்னை அரெஸ்ட் பண்ணிட்ட, நீ என்னை இது பண்ணிட்ட அப்படி அந்த மாதிரி சொல்ற ஆண்களுமே இருக்காங்க. That is an exceptional case. அந்த மாதிரி சொல்லவும் கூடாது. ஓகே, ஒரு ஆண்கள் உங்களை சொல்லக்கூடாதுன்னா ஒரு பெண்களும் சொல்லக்கூடாது தானே, அதுதானே விஷயம் இந்த இடத்துல.
ம். ம். கரெக்ட்.
ஸோ அதை வை அதே தான் எக்ஸாக்ட்லி அதே தான்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா, அந்த கான்செப்ட்.
அப்போ ஒரு பெண் அப்படின்னா என்ன வேணால் பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறது கான்செப்டே கிடையாது. Because இருக்கிற ஒரு லா இப்படின்னா இப்படி தான் பேச. But still men they do not have some provisions. இப்போ சில விஷயம் அவங்க பண்ண முடியாது இருக்கலாம், பட் டொமஸ்டிக் வயலன்ஸ் போடும்போது இவங்களால ஃபைட் பண்ண முடியும் கண்டிப்பாக.
ம்.
அந்த விஷயத்தை இவங்களா இப்போ இனிஷியேட் பண்ணணும்னா அது divorce குரூயாலிட்டி கான்செப்ட்ல போகும். பட் இனிஷியேட் பண்ணும்போது எவிடன்சஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களால் டஃப் ஃபைட் அந்த இடத்துல கொடுக்க முடியும். கொடுத்து எத்தனையோ டிவி பெட்டிஷன்ஸ் டிஸ்மிஸ் ஆயிருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் நிறைய இருக்குது. At end of the day evidence plays a major role to prove the innocence.
okay.
அது மென்னாக இருக்கலாம் விமனாக இருக்கலாம்.
இந்த அஃபேர் நீங்க சொன்னீங்க இல்லையா? Sorry to cut.
Okay,
இந்த அஃபேர் நீங்க சொன்னீங்க இல்லையா? ஸோ அது வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே இருந்துச்சா? லைக் பிஃபோர் marriage அவங்க அந்த லவ் பண்ற பீரியடா இல்ல?
அது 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 இனிமே தான் தெரிய வரும், இனிமே தான் தெரிய வரும். அது இருக்குன்ற ஒரு விஷயம் has been confirmed.
ஓகே.
அது நமக்கு divorce ப்ரொசீடிங்ஸ் போகும்போது தான் அது எப்போ என்னங்கிறது நமக்கு தெரிய வரும் இந்த விஷயம்.
இருந்தாலும் 2 affair at the same time.
First ரெண்டு அஃபேர் அட் சேம் டைம், நீங்கள் வேற கொடுமை. அதெல்லாம் மல்டிபிள். முன்னாடி சொன்னேனே ஒன் ஒன் இருக்கிறதும் இருக்கு. அட் the same time இங்கே ஒரு பொய் சொல்லிட்டு அங்கே ஒரு பொய் சொல்லிட்டு இங்கே எல்லார்கிட்டையும் அந்த இன்னசென்ஸை கிரியேட் பண்ணி வச்சு எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயம். இங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, ஐயோ என் குழந்தைய விட்டு ஹஸ்பண்ட் தனியாக போயிட்டாரு, ஐயோ அவன் அப்படி அவன் இப்படி அப்படின்னு.
ம்.
இதே போகிற ஆண்கள் என்ன சொல்லுவாங்க, என் இவ்வளோ நல்லா, ஐயோ என்னங்க இவ்வளோ நல்லா நீங்கள் பார்த்துக்கிறீங்க, உங்களையாங்க உங்கள் ஒய்ஃப் விட்டு போயிட்டாங்க. ஆனால் ஒய்ஃப் அங்கே டார்ச்சர் பண்ணது எப்படி இன்னொரு பொண்ணுக்கு தெரியும்? இங்கே அடிச்சு உடச்சு எல்லாம் டார்ச்சர் பண்ணியிருப்பாரு, ஆனால் எங்கே தெரிய போகுது?
அது இவங்க ரெண்டு பேரும் பேசி, சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அவங்களோட முகத்திரையும் கிழிக்கப்படும், இவங்களோட முகத்திரையும் கிழிக்கப்படும்.
கடைசியில் என்ன ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
பார்ப்போம்.
Thank you so much for sharing, ma'am.
Thank you.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.